நம்ம கௌதம் இப்போ பயங்கர கோவத்தோட இந்த எஸ்எஸ்கேவை போட்டு அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. எனக்கு லோன் கிடைக்காம பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இப்போ இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு சிரிக்கிறான் அப்படியே, என்னடா நீ வந்து இப்போ என்ன பெரிய ஆளா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா? எப்பவுமே வந்து இப்போ என்ன நீ கீழே தான் இருக்கணும். நீ என்ன பண்ற, நீ சோத்துக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி உன் பொண்டாட்டி வந்து இப்போ என்ன இப்போ ஸ்கூல்ல ஆயம்மா வேலை பார்த்துட்டு இருக்கா. இந்த கஷ்டம் எல்லாம் எதுக்காக உங்களுக்கு? பேசாம வந்து இப்போ என்ன என்னோட கம்பெனியில எம்ப்ளாயியா வந்து இப்போ நீ ஜாயின் பண்ணிடு, உனக்கு நல்ல சம்பளம் போட்டு தரேன், மாசம் 1,00,000 ரூபாய் போட்டு தரேன், நீ வந்து இப்போ என் கம்பெனியை ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ நம்ம கௌதம் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறம் தான் பயங்கர கோவப்பட்டு இந்த எஸ்எஸ்கேவை போட்டு புரட்டி எடுக்கிறது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துகிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் தான் இருக்காரு. ஏன்னா பிரதாப் வருவாரு வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில பிரதாப் வந்துட்டாரு. ஆனா வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சாரி கௌதம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னால ஷூரிட்டி கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிரதாப் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கேட்கிறாரு. என்னாச்சு பிரதாப், ஏதாச்சும் வந்து பிரச்சனையா, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, என்ன கௌதம், என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மறைச்சிட்டீங்க. அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு கம்பெனி இருக்கு, சொத்து இருக்கு அப்படின்றதுனால தான் நான் உங்களுக்கு ஷூரிட்டி கையெழுத்து போடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டேன். ஆனா நீங்க அந்த வீட்டை விட்டு வந்துட்டீங்க, அந்த கம்பெனியை விட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு இப்போ பேக்ரவுண்டுன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாத போது உங்களை நம்பி எப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுறது? ஒருவேளை சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கம்பெனிக்கு தான் அது மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து முடியும். ஏன்னா ஏற்கனவே இப்போ தான் ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் தான் சரி பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே இல்லை. அதே சமயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம்க்கு புரிய வச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் கிட்ட சொல்கிறாங்க, என்ன கௌதம், நீ வந்து பார்த்தீங்கன்னா பிரதாப் வந்து உனக்கு சைன் போடுறோன்னு தான் சொன்னாரு, ஆனால் நான் வச்ச செக்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிரதாப் இருந்துகிட்டு உனக்கு சைன் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாங்க. இனிமே என்ன பண்ண போற, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த லோன் கிடைக்க விடாம பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா பேசுறது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களோட கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கும் ஜாயின் பண்ணிக்க சொல்றாங்க. இந்த ஒரு டைம்ல தான் பயங்கர கோவப்பட்ட கௌதம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்றது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா சொன்னது ஞாபகம் வருது. இந்த எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சிட்டு இருக்கும்போது எந்த ஒரு நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. கடைசியில் நம்ம கௌதம் பொறுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல், டே எஸ்எஸ்கே, நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தொழிலில் ஜெயிச்சு காட்டு தான் போகிறேன். அதாவது இந்த பிரதாப் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து என்னால் ஷூரிட்டி கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னப்ப நான் வந்து வேற வழி இல்லை, ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் போயிட்டு நம்ம வேலைக்கு சேர்றது தான் பெட்டர்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் எப்போ நீ இதில் இன்வால்வ் ஆயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதோ நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தொழில் ஆரம்பிப்பேன், ஜெயிப்பேன். முதல் இடத்துக்கு மறுபடியும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு சவால் விட ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.